இங்கே பாருங்கள், என்னோடய ஆட்டோ ஆக்சிடெண்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் மேலே ஆகுது. அதிலிருந்து யார் கேட்டோ ஷேவிங்கு எதுவுமே நான் பண்ணலை. என் லைஃப்பில் இந்த மாதிரி இருக்கிறது நான் ஃபஸ்ட் டைமு. இப்போது வண்டி அடிபட்டு நம்ம வந்து செட்டில் இருக்குன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒரு 3 வீக்காக செட்லேயே இருக்குது. 3 வீக்காக செட்டில் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 3-4 டைம்ஸ் கிட்ட போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் அது அடிக்கடிக்க நம்மளால் வீடியோ போட முடியலை. அதுக்கு ரீசன் வந்து நிறைய ரீசன் இருக்குது. இருந்தாலும் இந்த வாட்டி வந்து ஆட்டோ வந்து ஒரு 95% வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் நேத்திக்கு கூட போயிட்டு வந்தோம். போயிட்டு வரும்போது சரி இன்றைக்கும் ஒரு விசிட் அடிச்சுட்டு வரலான்ட்டு போனோம். என்னதான் இருந்தாலும் நம்மளோட வண்டி இல்லை, நம்ம தான் போய் பார்க்கணும்ல, மனசுக்கு ஆசையாக இருக்கும்ல, மனசு தேடும்ல, நம்மளோட குழந்த இல்லை. அதனால தான் நம்ம ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் செம்ம காற்றுங்க, செம்ம ஒரு பெயின். இப்போ தான் புரிஞ்சுது ஆட்டோவில் பின்னாடி வரவங்களுக்கும் இவ்வளோ ஒரு பெயின் இருக்குமான்ட்டு. எனக்கு தெரியும். இன்னும் நான் பின்னாடி உக்காந்துட்டு வரும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. நாங்கள் வேறு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போனோம். என்னென்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார போயிட்டு வரணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. அப்புறமா நம்ம ஃப்ரெண்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போனால் போல். நீங்கள்லாம் கூட நினைக்கலாம், என்ன இவன் நோகாமல் பின்னாடி உக்காந்துட்டு வீடியோ எடுக்கிறானேன்னுட்டு. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தாங்க பின்னாடி உக்காந்துட்டு வரேன். அதுக்காக தான் ஃப்ரெண்டை ஓட்ட விட்டுட்டு நான் பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். நான் தான் கொஞ்சம் தூரம் ஓட்டிகிட்டு வந்தேன். ரிட்டர்ன் போகும்போது நான் தான் ஓட்டிகிட்டு போவேன். ஒரு வகையாக நம்ம வானகரம் கிட்டே வந்துட்டோம். அந்த மெயின் போரூர் பிரிட்ஜிலேருந்து நம்ம கீழே பூந்தமல்லி ஹைவே நம்ம இறங்குறோம் டவுனு. அவ்வளோதான். ஜஸ்ட்டு இன்னும் ஒரு 5-10 மினிட்ஸில் நம்ம அங்கே ரீச் ஆகிடுவோம். இந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ண அடுத்து ரைட் சைடில், ஆனால் லாங் you turn போட்டு தான் வரணும். அப்புறமா ஒரு வழியாக ஷெட்டுக்கிட்ட போயிட்டேன் வண்டியை பார்க்கலான்ட்டு. ஷெட்டு உள்ளெல்லாம் வீடியோ அலோடு கிடையாதுங்க. நான் ஃபோன் எடுத்தாலே அந்த ஷெட்டு ஓனர் பயப்படுறாரு, பா நீ ஃபோனே எடுக்காத, ஃபோட்டோவே எடுக்காதன்னு சொல்லிட்டு. சரி முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்தேன். அப்புறமா நம்ம வண்டி பாருங்கள், 95% கிளியர் ஆகிடுச்சு. இன்றைக்கி டோட்டலாக முடிஞ்சிடும். அடுத்து என்னன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.